அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் channel R V home builders. உங்களுக்காக அற்புதமான உயர்தர வீட்டு மனைகள் அமைத்திருக்கிறோம். எங்கே என்றால் சேலம் உருக்காலை இரண்டாவது கேட் மாரங்கலத்தப்பட்டி டு முத்துநாயக்கன்பட்டி செல்லும் வழியில் ஒரு சூப்பரான அற்புதமான வீட்டு மனைகள், உயர்தர வீட்டு மனைகள் அமைத்திருக்கிறோங்க. வீடுகள் நிறைந்த இடத்தில் பாருங்கள், வீ சுற்றி வீடுகள் நிறைந்த இடத்தில் ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் இல்லாமல் நமது கம்பெனி நேரடியாக உயர்தர வீட்டு மனைகள் விற்பனை செய்கிறோம். பாருங்கள், இயற்கை சூழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு இடங்க. முப்பத்தி முப்பது அடி தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளதுங்க. வடக்கு திசையில் அற்புதமான நமது வீட்டு மனை அமைந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. பாருங்கள், சுற்றி செம்மண் பூமிங்க அமைந்திருக்குங்க. நமது வடக்கு திசையில் உள்ளது. நேரடி விற்பனைங்க. நீங்கள் குடும்பத்துடன் வந்து பாருங்கள். அற்புதமான சைட்டை வாங்க தவற விடாதீர்கள். சென்ட் கணக்கில் நாங்கள் வீட்டு மனைகள் போட்டிருக்குங்க. பதிமூணு சென்ட், பதினாலு சென்ட் இப்படி அமைத்திருக்குங்க. மிக கம்மி விலையிலங்க. சென்ட் கணக்கில் மிக கம்மி விலையில் நாங்கள் விற்பனை செய்கிறோம். அற்புதமான அட்டகாசமான வீட்டு மனையை குடும்பத்துடன் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எழுபது சதவீதம் லோன் வசதியும் செய்து தரோம். சோலார் லைட் அமைக்கப்படுங்க. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் மரக்கன்றுகள் நடப்படும். நானூறு அடி நானூறு அடியிலே நமக்கு நிலத்தடி நீர் கிடைக்குதுங்க. ஒரு அற்புதமான ஒரு வீட்டு மனைங்க. உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க ஃபுல் டீட்டெயிலும் சொல்லுவாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.